தற்போது இந்தியாவில் மெல்ல பரவுகிறது H M P V virus. இதனால் மற்றொரு கொரோனாவா H M P V virus? Desiya Paarvai channel நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு ஒரு வாரமாக சீனாவில் H M P V virus பற்றி செய்திகள் வந்துட்டு இருக்கு. பலர் மாஸ்க் அணிஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ இந்தியாவில் ஒரு சில கேஸ்கள் குழந்தைகள் பாதிக்கப்பட்டதால செய்திகள் வருது. H M P V virus முக்கியமாக குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை தாக்கிறதா தான் தற்போது வரும் செய்திகள். ஆனால் அதனுடைய எஃபெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கொரோனா மாதிரியே மூச்சு திணறல், மூக்கில் சளி ஒழுகுதல், தொண்டை வலி வழக்கம் போல் தான் இருக்குது. சாதாரணமாக வர குளிர் காய்ச்சல், ஜுரம் மற்றும் சளி மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெரிய சிக்கலை கொண்ட வருன்றாங்க. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா சொல்லியிருக்காரு, H M P V virus புதுசல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்றிலேயே கண்டுபிடிக்கப்பட்டது. கொரோனா வைரஸ் தான் அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க, இது பழைய வைரஸ் தான். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கொரோனாவை வெற்றிகரமாக சமாளித்தவர்கள். ரெண்டு அலை வந்தது, ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தொன்று வெற்றிகரமாக சமாளித்தவர்கள் தான். ஆனால் வேக்சினேஷன்லாம் இருந்தது, இதுக்கு இப்போதைக்கு வேக்சின் இல்லைன்றாங்க. அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் வரணும் ஹாஸ்பிட்டல்னு. ஆனால் வழக்கம் போல் சோஷியல் டிஸ்டன்சிங், முக கவசம், முகத்தை அடிக்கடி கழுவுதல், சோப்பு போட்டு கழுவுதல், அப்புறம் கை அடிக்கடி கழுவுதல், யாரிடமும் கை குலுக்கி கட்டி தழுவி பேசக்கூடாது, ஒருவர் மூலம் மற்றவருக்கு கொரோனா போல பரவுதுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதான் ஏற்கனவே பழக்கப்பட்டுட்டோம். அரசாங்கம் இந்த விஷயத்தில் ஏற்கனவே தெளிவாக அனுபவம் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் அரசாங்கங்கள், மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி அனைத்து எச்சரிக்கையுடன் தான் இருக்கிறது. ஆனால் இப்போதைக்கு கவலை இல்லை. மீதி எது வந்தாலும் நமக்கும் அனுபவம் இருக்கிறது, மத்திய மாநில சர்க்கார்களுக்கும் அனுபவம் இருப்பதால் பெ பெரிய பிரச்சனை இல்லை, எதையும் சமாளிப்போம். ஆனால் அந்த அளவுக்கு இப்போதைக்கு பயப்பட வேண்டாம், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.